நமது சின்னம் வெற்றியின் சின்னம். இந்த வாக்குறுதிகளுக்கு ஒவ்வொரு வாக்கும் ஆறாவது இடத்திலே இருக்கின்ற ஏணி சின்னத்திற்கு தான் நீங்கள் இட வேண்டும் என கேட்டோம். நாங்கள் சொன்னதை செய்திருக்கிறோம், செய்ததை சொல்லியிருக்கிறோம் என சொல்லி மகளிர் பெருமக்களுக்கு கோடிக்கணக்கான அந்த பேருந்து பயணத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது தளபதி தலைமையிலான ஆட்சி. ஆயிரம்.
அந்த அளவிற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞர் அவருடைய பாணியை பின்பற்றி கூட்டணி கட்சிகளை மதிக்கின்ற தலைவராக இருக்கிறார். அதுபோல வருகை இருக்கின்ற கழகத்தினுடைய மாவட்ட மகாராஷ்டிரத்துடைய முதலமைச்சர், இப்படி பல்வேறு மாநிலங்களில் இந்தியாவுடைய முதலமைச்சர்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறார். யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்றால் என்ன? அது central government. Union of states என்றால் அதான ஒன்றிய அரசு என்று நாம் சொல்கிறோம். ஆகவே இந்த கட்சி என்பது, இந்த நாடு என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்துக்கள் என்றும் இஸ்லாமியர்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும் சீக்கியர்கள் என்றும் பல்வேறு மதத்தினர்கள் வாழ்கிறார். பல்வேறு சமுதாய அமைப்பை சேர்ந்தவர்கள் வாழ்கிறார்கள். பல்வேறு சாதி சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். இது ஒரு சாதி சமுதாயத்தைச் சேர்ந்த நாடு அல்ல. நாம் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு கோயில் கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறோம் என்று நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் நடத்தியிருக்கிறார் என்றால் அவருடைய ஆட்சி காலத்தில் இந்துக்களை மதிக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி. உடனே நம்மளை இந்துக்களை விரோதிங்க அப்படி அல்ல. இந்த கோயில ரொம்ப நான் வர்ற வழியெல்லாம் பாரு பாக்குற எல்லாம் இந்த நம்ம வந்தக்கூடிய கோயில் கூட நீட்டா இல்லையா அப்படின்னு சொல்லி என்னுடைய சுய சமூகத்தில் கேட்டேன். அது காரணம் என்னன்னா, கோயில்களை இல்லாதவர்கள் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அது மாதிரி கோயில்களை பராமரிக்க வேண்டிய நம்முடைய பொறுப்பு என்று சொல்லி எல்லாருக்கும் அன்னதானம் வழங்குறது, கோயில்கள் சாமி கும்பிடுறது, இதெல்லாம் நம்ம வழிபாட்டு முறைகள் எந்த விதமான தடையும் கிடையாது. ஆக நாம் இந்துக்கள் விரோதிகள் அல்ல என்பதை முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஏன் நம்ம இடத்துல பிரிவுகளை ஏற்படுத்த வேண்டும்? நம்முடைய சகோதரர்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் நம்முடைய சகோதரர்கள். அவர்கள் மாமன் வைத்துவர் என்ற முறையோடு தான் நாம் வாழ்கிறோம். இந்தியாவில் வாழ்கின்றவர்கள் என்றால் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்கின்ற நாடு நம்முடைய நாடு. ஆகவேதான் நாம் அவர்களை நாம் வித்தியாசமாக நினைப்பது கிடையாது. ஆகவே இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் நாம் எல்லாம் ஒன்றா வாழ்கிறோம்.
ஜாதி அமைப்பு ஜாதி என்றால் நம்ம ஒரு பேரும் கிடையாது. அப்படிப்பட்ட நம்ம முதலமைச்சர் என்ன, நம்முடைய கலைஞர் என்ன, எம்ஜிஆர் என்ன, ஜெயலலிதா என்ன, அவங்க இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வந்தால் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் என்று அர்த்தம். இப்ப திராவிட இயக்கத்தில் தொண்ணூறு சதவீத மக்கள் இருக்கிறார், பத்து சதவீதம் தான் வேற. அதில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், அருந்ததியர், பட்டியலின மக்கள், திராவிட ஆதி திராவிட, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர் எல்லாரும் சேர்ந்தவர் நம்ம தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீதம். ஆக இங்க வந்து திராவிட ஆட்சி தான் நடைபெற முடியும். ஆக நம்முடைய ஆட்சி என்பது திராவிட ஆட்சி, அதான் திராவிட மாடல் ஆட்சி. எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் என்கின்ற நிலை வேண்டும். இதுதான் திராவிட ஆட்சி என்ற தத்துவத்தை நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார். நம்முடைய முதலமைச்சர் எண்பத்தாறு பெர்சன்ட் ஒரு முதலமைச்சர் வந்தால் எப்படி? நீங்க அவர் போட்டி, நான் ஒன்று போடுவேன், நீங்க ஒன்று போடுவேன். இந்தியா முழுக்க தமிழ் சிறந்த முதலமைச்சர் யாருன்னு கேட்டா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் தான் சிறந்த முதலமைச்சர் என்று பெயர் வாங்கினார். ஆனால் அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இந்தியா கூட்டணி உருவாக்கிட்டாரு. மோடி கோவல் மோடி மேல நம்ம என்ன சொல்றோம்னா, இது வந்து பாரத தேசம் என்பது பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இது ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே தேசம் என்ற முறை சரியாக வராது. இங்க அதிபர் ஆட்சி முறை ரஷ்யாவுக்கு தான் சரியா வரும், சீனாவுக்கு தான் சரியா வரும். ஒரு மொழி பேசுகிறோம், இங்க ஒரு மொழி பேசுகிறவர்கள் பல்வேறு தரப்பட்ட மொழி பேசுகிறார்கள். ஆகவே இந்த நாடு என்பது ஜனநாயகத்துடைய அடிப்படையிலே தேர்ந்தெடுக்கப்படும் மக்கள். அப்ப ஒரே நாடு ஒரே தேர்ந்தெடுக்கணும்னா ஒரு தேர்தல் வரும், முதலமைச்சர் தேர்ந்தெடுக்க முடியாது, எம்எல்ஏ வேணாம்னு சொல்ல முடியாது, அவரை கவர்னர் நியமிச்சுக்கிறார். கவர்னர் கவர்னர் நியமிச்சுட்டு அவர் போவார், அவர் பிரதம அப்புறம் என்ன வெள்ளைக்கார ஆட்சி நடத்துற மாதிரி இருக்கும். ஜனநாயக நாடு என்பது ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை தேர்தல் வர வேண்டும். ஒன்றிய தேர்தல் வரணும், எம்எல்ஏ தேர்தல் வரணும், ஆட்சி சரியில்லைன்னா மாற்றணும். இந்த உரிமைகள் எல்லாம் உங்களுக்கு வேணும் என்றால் மறுபடியும் இனிமேல் ஆட்சிக்கு வரக்கூடாது. அவர் வந்து டீசல் விலையை ஏற்றினார். எப்ப ஆறு மாசம் முன்னாடி ஒரே நூறு ரூபாய் கொண்டு வந்தார் பெட்ரோல் விலையை, டீசல் விலை தொண்ணூறு ரூபாய் கொண்டு வந்தாரு. கேஸ் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நூறு ரூபாய் குறைக்கிறாங்க, ஐநூறு ரூபாய். இப்ப என்ன ராஜீவ்காந்தி என்ன சொல்லியிருக்காரு, நூறு நாள் வேலை வாய்ப்பு. அது கிராமங்கள்ல நம்முடைய இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நம்ம மத்திய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் வழங்கும். அந்த திட்டத்தை சீர்குலைத்தவர்கள் ஏழை எளிய மக்கள் வந்து பிழைக்கின்ற ஒரு திட்டம் நூறு நாள் வேலை வாய்ப்பு. ராகுல் காந்தி வந்து என்ன சொன்னாரு தேர்தல் அறிக்கையில, நூத்தி ஐம்பது நாள் வேலை வாய்ப்பு உயர்த்தி தருவோம், ஒரு நாளைக்கு சம்பளம் நானூறு ரூபாய் கொடுப்போம் என்று உத்தரவாதம் தந்தார்.
கரெக்டாக இறக்குடா டேய்.
ஆகவே இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்க என்று அவர் கேட்கிறார். இந்த ஆட்சி வந்தவொடனே நூத்தி ஐம்பது நாள் வேலை வாய்ப்பு, இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவொடனே நூறு நாள் வேலை வாய்ப்பு, நூத்தி ஐம்பது நாள் வேலை வாய்ப்பு, நானூறு ரூபாய் சம்பளம். அது மகளிருக்கு ஒரு லட்சம் ரூபாய், அதாவது அடித்தளத்தில் உள்ள மகளிருக்கு மாதம் ஒரு லட்சம் ரூபாய் போடுவோம், வருடத்துக்கு என்று வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் போடுவோம் என்று சொல்லுவார். அப்படி என்றால் அந்த திட்டம். இப்படியெல்லாம் நல்ல திட்டங்களை சொல்லுகிற ஒரு டோல்கேட்டு நான் படிக்கிற காலத்துல வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னும் வசூல் பண்ணிட்டு இருக்கேன் டோல்கேட்ல. அதாவது பாஸ்டாக ஒரு முறையை கொண்டாரு, கொஞ்சம் புதிய மெத்தட்ல ஒரு பெரிய வசூல் பண்ண போறாங்களா. இப்ப தற்கமே எலெக்ஷன் வரைக்கும் பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோல்கேட்டு எடுக்கணும். நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, டோல்கேட் பூராமே எடுத்து விட வேண்டும், தமிழ்நாட்டில் ஒரு டோல்கேட் இருக்கக்கூடாது. அது நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி வந்து டோல்கேட் இருக்காரு. மக்களுக்கு நன்மை செய்கின்ற பல்வேறு விஷயங்களை வந்து மோடி வந்து என்ன சொல்றாரு, அதிபர் ஆட்சி முறை ஒண்ணு, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தேசம் சரியா வராது. மதத்தின் பேரால் பிரிப்பது, இஸ்லாமியர்கள் ஒரு மொழி, கிறிஸ்தவர்களை மொழி, இந்துக்களை அவர்கள் வந்து பிஜேபி போனா நல்லது, வெளியே வந்தா கேட்டது அப்படிதான் இருக்கு. கேஸ் இருந்தா பிஜேபி போனா சரி பண்ணிக்கலாம். சரத்பவார் மறுமையில் போனார், அஜித் பவார் கேஸ் சரியா போச்சு. இந்தியா கூட்டணி போனா இருந்தாருன்னா அவரு அவர் மாட்டிருப்பாரு. அவருக்கு என்ன திமுக மேல ஆத்திரம் மோடி, திமுகவை ஒழிப்பேன். நம்ம எம்ஜிஆர் மேலதான் ஒழிக்க முடியல, நீங்க திமுக ஒழிக்க போறீங்க, நீங்க அதை ஒழிக்க முடியாது. திராவிட கட்சி ஆட்சி மக்களுடைய உணர்வுகள் திராவிட முன்னேற்ற கழகம். இது வந்து ஒரு சித்தாந்தம், இது ஒரு இயக்கம் இல்லை. இயக்கம்னா ஒழிக்கலாம், வரலாம், கூட்டலாம், கூட்டலாம், ஒரு கட்சியில சேரலாம், பண்ணலாம். எத்தனை பேர் ஆரம்பிச்சா அந்த கட்சி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம், அதை ஒழிக்க முடியாது. ஒன்னாம் தேதி வராரு, பத்தாம் தேதி வராரு, பதிமூணாம் தேதி வராரு, பதினஞ்சாம் தேதி என்னத்துக்கு வரீங்க? வெள்ளம் வந்துச்சு, பணம் கொடுத்தீங்களா? இருபத்தி ஒன்பது காசு கொடுக்குறீங்க. ஒரு ரூபாய் கொடுத்தா நாங்க வரி ஒரு ரூபாய் கொடுக்குறோம், ஆறு லட்சம் கோடி. எங்களுக்கு கொடுக்குறது இருபத்தி ஒன்பது காசு, மிச்சம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பொய்ய சொல்ற பத்து லட்சம் கோடி, பத்து லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் நாங்க பணம் கொடுக்கணும். ஐயாயிரம் கோடி கடன் வாங்கி ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் நம்ம அரசாங்கத்தை. கடன் வாங்க நீங்க தான் கட்டணும், நான் தான் நாங்க தான் கட்டணும், அரசாங்கம் வாங்கியிருக்கு. அந்த ரூபாயை கட்டணும், அவங்க வட்டி கட்டணும், ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும். பணம் கொடுக்க யார் முப்பத்தி ஏழு ஆயிரம் கோடி யாருன்னு லாஸ் ஆகுது. அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் கோடியா கொடுத்துருக்காங்க. நீங்க நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அவங்க அப்படின்னாலே பெரிய உயர்ந்த ஜாதி, நம்மளாம் காலில் பண்ணுவாங்க, அவங்க கையில பண்ணுவாங்க. அவங்க அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படி சொன்னா ஜாதி சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் அவர் எல்லா மக்கள் இருக்காங்க, ஏழை மக்கள் இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, மிகவும் விஜயகாரங்க தமிழ்நாட்டுக்காரங்க யாரு நிர்மலா சீதாராமன். அவங்க கேட்டா எலெக்ஷன்ல இப்ப நிக்கிறதுக்கு பணம் இல்லை. ஒரு நிதி அமைச்சர் அதானி எங்களுக்கு தெரியாதா, முப்பது லட்சம் ரூபாய் கர்நாடகா இருந்தேன் குஜராத்ல, இப்ப பதினஞ்சு லட்சம் கோடி வச்சிருக்கேன். எப்படி இருக்கீங்க அதானி? கோயிலுக்கு வாங்குறேன், ஏர்போர்ட்டை வாங்குறேன், ரெண்டாயிரம் அதானி அதானி அம்பானி அதானி அவங்களே பண்ணியாங்க. அவங்க எவ்வளவு வந்துட்டான் உலக பணக்கார வரிசையில யாருடைய ஆளு ராம்நாத் தான் வச்சா. அமித்ஷா கேட்கணும், மோடியை கேட்கணும், இது யாருக்கு ஆகணும்? அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கார்பரேட்னா விவசாயிகள் அங்க போராட்டம், விவசாயிகளை பத்தி கவலைப்படுவது கிடையாது. இப்படி பல்வேறு விதமான மோசடியான சரி. இப்ப திமுக இங்க நீங்க விலை போய் சேரலைன்னா உடனே மந்திரி விலை எடுப்போம், இடி, ஐடி, சிபிஐ விசாரணை. இது என்ன ஆட்சி? ஜனநாயக பேர் கொடுக்க மாட்டான். சுப்ரீம் கோர்ட்டை கையில வச்சிருக்கோம், ஹைகோர்ட்டை கையில வச்சிருக்கோம். சரி, எலெக்ஷன் கமிஷன் தன்னார்வ அமைப்பு, இதை யார் தேர்ந்தெடுக்கிறது? தேர்தல் கமிஷன்ல ஒரு எதிர் முதல் பிரதமர், ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு சுப்ரீம் கோர்ட் இருக்கு. வேற நடைமுறையில் இருக்கு, வேற நியாயம் கூட. ஒரு ஆள் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வச்சு நீங்க ஆளை கொடுக்குறேன். அப்ப ரெண்டு பேரும் என்ன பிரதமர் அந்த அமைச்சர் வந்தாங்க, அப்புறம் ஒரு ஆள் தானே இருப்பேன், எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லி இருப்பேன், ரெண்டு பேரும் அது ஒரு ஆள் போட்டுப்பேன். இப்படி ஒரு ஆட்சி நடத்துற ஒரு மோசமான ஒரு முதல் பிரதமரை நம்ம பார்த்ததே கிடையாது. மத்திய அரசு என்பது ஒரு கூட்டாட்சி. அதைத்தான் அண்ணா சொன்னார், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. நம்முடைய ஆட்சி நடைபெறுகிறது, மத்தியிலே கூட்டாட்சி. எல்லா கட்சியும் சேர்ந்து மெம்பரா இருக்கணும். மோதல் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது? நீங்க கேட்கின்ற கேள்வி இதை நான் உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறேன். மோடி ஒரு பாசிஸ்ட். அவர் ஒரே நாடு ஒரே கொடுங்க, அவருக்கு பத்து மடங்கு கூட கொடுக்குறேன், என்ன நியாயம்? அதனால தமிழ்நாட்டு மக்கள் நாற்பது பர்சன்ட் நாற்பது எம்எல்ஏ நான்கு எம்எல்ஏ நம்ம சொல்றோமா? நீங்க ஓட்டு போட மாட்டாங்க. எனக்கு ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்கிறீங்க, இது ஜாதியும் கிடையாது, மதத்தின் மேல கிடையாது, பிரிக்கிறீங்க. நாங்க எல்லாரும் ஒன்னா தான் இருக்கோம். இந்த கட்சியில வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. அதுல எல்லாரும் பல்வேறு ஜாதி மக்கள் பல்வேறு பல்வேறு இருக்காங்க. ஆக இதெல்லாம் எடுபடாது. மோடியை வந்து வீழ்த்த வேண்டும், நானூறு சீட்டு வரணும் அப்படின்னு அது அமித்ஷா என்ன சொல்றாரு, நானூறு சீட்டு எப்படி வந்து இருநூத்தி பதினாறு வரும். முதல்ல பிரசாந்த் கிஷோர் சொல்றேன், ஒரு கொஞ்ச நாள் பார்த்தா முன்னூறு வருவாங்க. அவன் போட்டு போட்டு மிரட்டி ஒரு ஐக்கிய வர சொல்றாங்க. இப்ப கடைசியில பார்த்தா இருநூறு தான் உள்ள தான் வருவாங்கன்னு இப்ப சொல்றாங்க. நான் அகிலேஷ் யாதவ் தேசிய அடிக்கடி பேசுவேன். அப்ப நான் கேட்க, யூபியில எப்ப அதிகமா சீட்டு சொல்றாங்கன்னு சொன்னாங்க. பிஜேபிக்கு எல்லாம் கிடையாது, பிப்டி பர்சன்ட் வந்துடும், அவங்க வந்து இருநூறு சீட்டு கூட பிடிக்க முடியாதுன்னு சொன்னார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஆக மோசமான நிலைமை இந்தியாவில் நிலவுது. கெஜ்ரிவாலை உள்ள போடுறேன், சிபுசோரனை உள்ள போடுறேன். சரி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ராமர் கோயில் கட்டினீங்க, ராமர் வேணாம் சொன்னாரா? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை கூப்பிடணும். அந்த அம்மா யாரு? ஒரு விதவை, ஒரு பழங்குடியினர். நீங்க ரைட்டு வச்சிருக்கீங்க, நாங்க ஏன் போய் ஏத்துக்கிறோம் பிரசிடென்ட் ஆஃப் ஏன் கூப்பிட மாட்டேங்கிறீங்க? ராமர் வேணாம் கடவுள் ஆண்டவன் சமயத்துல அனைவரும் சமம். எந்த ஜாதி எந்த மதமும் கிடையாது. இறைவன் கும்பிடுறது நம்ம தான் ஜாதி மதம் பார்க்கிறோமா? கிடையாது. அது பிறகு இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகன் யாரு? அந்த அம்மா. அவர் கூட்டி வச்சுட்டு அப்புறம் பிரைம் மினிஸ்டர் காரியம் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அவங்க விதவையா, வேற ஜாதியா, கீழ்கட்டு ஜாதியா, இது என்ன ஆட்சி இது? இந்தியாவில் அப்படின்னா நம்ம கிடையாது. கீழ் ஜாதி மேல் ஜாதியெல்லாம் பார்க்கிற நாளாச்சு. இப்ப எல்லாரும் ஒரே ஜாதி ஒரே இனம்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆகவே அப்படிப்பட்ட மோடியை வீழ்த்துவதுதான் நம்முடைய கடமை. நாற்பதும் நமதே நாடும் நமதே நம்ம முதலமைச்சர் சொல்றார். திருப்தியாங்க. இந்த நாட்டினுடைய நலன் முக்கியமே தவிர கட்சி நலன் அப்புறம் தான். அதைத்தான் நம்முடைய கட்சி செய்தது. அந்த அடிப்படையில் நம்முடைய கூட்டணி வேட்பாளர், நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி அவர்கள் நம்மிடத்திலே போட்டியிடுகிறார். இதுக்காகவே நாங்கள் ஓட்டு வேணாம் வேணாம் மோடியை வேணாம்னு சொல்றது காரணமே இதுதான். இந்த அதிபர் ஆட்சி முறை சரியா வராது. ஜனநாயகத்தில் வந்து ஒருத்தர் வந்து இந்த நாட்டுல உண்மை பிரைம் மினிஸ்டர் மாத்திரம், சீஃப் மினிஸ்டர் மாத்திரம், எல்லாரையும் மாத்திரம்ல அந்த அதிகாரம் மக்களுக்கு வேண்டும். அதுதான் நம்முடைய ஆட்சி. ஜனநாயகம் மலர வேண்டும் இந்தியாவுல, தமிழ்நாட்டுல ஜனநாயகத்தின் அடிப்படையில் வந்து ஆட்சி கிடைக்கிறா அஞ்சு வருஷம் மாத்தணும். நீ எதிர்கட்சி வரியா வா, அவங்க ஒரு திட்டம் போட்டாங்க. ஏடிஎம்கே முடிவு இப்ப ஏடிஎம்கே தான் பிரச்சனை பண்றாங்க. என்ன பண்றாங்க? அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அவன் பிஜேபியோட இந்த ஒரு ஆள் ப்ராப்ளம் வந்துட்டு எங்கேயா ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாமான்னு பார்த்தாங்க. நாங்க ஒரு பார்க்கணும் ஒன்றும் போயிட்டோம். அது வந்து அதெல்லாம் ஒன்றும் வாங்க முடியாது. இந்த தொகுதியில நீங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டு இங்கே போனீங்க, கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சிருக்கு. ஆக உங்க தொகுதியில வந்து மூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேர் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு குறைச்சிருக்கோம். மூணு இல்லாத ரூபாய் எடுக்க சொல்லிட்டோம். அது மாதிரி இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஓட்டு. நம்ம பதினஞ்சு லட்சத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பதினாறு லட்சம் ஓட்டு இருக்கு நம்முடைய பாராளுமன்றத்துல. நம்ம வந்து மூணு லட்சம் ஓட்டு ஜெயிக்கணும். அதை நீங்க மாத்திராங்க. நீங்க போனாலும் நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கி கொடுத்தீங்க, நான் ஏற்றுக்கிறேன். அதனால நவாஸ் கனி போனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் ரூபாய் போன ஆட்சி வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மூணு லட்சத்துக்குள்ள நம்ம கட்டாயம் வாங்கி தரணும். அதை நீங்க நம்ம அரசாங்கம் நீங்க தான் போவீங்க. ரகுபதியோட தலைவர் அமைச்சர் ஒரு ஆளு விஷயம் பேசிட்டு இருந்தா வந்து ரகுபதி வந்தாரு. அப்ப சொல்லியிருக்கு, நான் வந்து அரசாங்க பேசுற பிரயோஜனம் நீங்க ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கணும், அப்பதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக இந்த கட்சி ஜெயிப்பது என்பது திமுக ஜெயிப்பது, கூட்டணி கட்சிகள் ஜெயிப்பது. திமுக தலைமை கூட்டணி, மற்ற கட்சிகள் நம்மளோட இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஜெயிக்கணும். நாற்பதும் ஜெயிக்கணும் தான் தலைவர் விரும்புறாரு. இப்ப நாளைக்கு திருநெல்வேலி போறேன்னா காங்கிரஸ் கட்சி நிற்குது. திருநெல்வேலி இப்ப நான் எல்லாம் போயிட்டு வந்தேன். கடலூர் போனேன், சிதம்பரம் போனேன், நான் விழுப்புரம் போனேன், வேலூர் போனேன், திருவண்ணாமலை எல்லாமே நல்லா இருக்கு. தொகுதியா இருக்கு. அவங்க நினைக்கிற மாதிரி நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க இல்லை, சுழிப்புல வரணுமா. நாற்பது சிட்டத்தை மாற்றம் கிடையாது. ஆனா நீங்க வந்து அதே மதிப்பு இருந்திருக்காரு. அதான் நம்ம முறையா நடக்கிற எலெக்ஷன்ல முறையா நடந்தா அதான் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க எல்லாரும் நம்முடைய தலைவர் கரத்தை ஏற்படுத்தணும்னா டெல்லியில போகும்போது நாற்பது பேர் இவரெல்லாம் பிரைம் மினிஸ்டர் நம்ம தலைவர் சொல்லணும் ஆமா அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்ன யாருதான் நமக்கு தேவை. அதனால அப்படி யாரும் நம்ம நவாஸ் கனி அவர் இந்தியாவுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் உங்களுக்கு கொடுத்தது கிடையாது. அவரால் ரெண்டு வருஷம் கொரோனா வேலை நிதி வாங்குறாரு, கொடுக்கல. மூணு வருஷம் கேட்க சீட்டை கொடுத்தா சொல்ற மம்தா முரண்டு பிடிச்ச மாதிரி நம்ம முரண்டு பிடிச்சா வேற ஏதாச்சும் எப்படி எதிர்கட்சியில அவர் வாங்குற நிதியில வந்து எல்லாம் ஒரு ஆறு தொகுதி. இப்ப நான் இருக்குன்னா யாரும் ஒரு தொகுதி, அவருக்கு ஆறு தொகுதி. அந்த மாதிரி அவர் காரியங்கள் பண்ணியிருக்காரு. அதனால கெட்ட பேர் இல்லாத ஒரு நல்ல ஒரு மனிதன். ரெண்டாவது ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு மைனாரிட்டி சமூகம். அவர்களை நம்ம ஆதரிக்க வேண்டிய நம்முடைய கடமை. நம்முடைய அவர் நாளைக்கு நம்மளோடு சேர்ந்து நம்ம தலைவரோடு சேர்ந்து சொல்றதை கேட்கக்கூடிய தலைவர். அவங்க கட்சியில நம்ம நேற்று காதல் மையம் நேற்று ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். முதல் நல்லிணக்கம் காதல் மையம் வந்திருந்தார். அந்த அளவுக்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஏணி செலுத்தி நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மோடி எனக்கு வேணாம், இந்த பாசிச ஆட்சி முறை வேணாம். நம்முடைய இந்த ஆட்சி ஒரே தேசம் ஒரே நாடு. நம்முடைய என்ன ஆட்சி அது? நான் ஒரே சொல்ல சொல்லுங்க, மோடி ஒரே நாடு ஒரே தேசம், அதுக்கப்புறம் பாசிச ஆட்சி, அதுக்கப்புறம் அதிபர் ஆட்சி. அதிபர் ஆட்சி வேணாம், ஜனநாயக ஆட்சி தான் வேண்டும். நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், நம்முடைய பிரதிநிதிகள் தான் வரணும். அதிபர் ஆட்சி இருந்தா ஒருத்தர் ஆட்சி வந்துடும். அந்த முறை வேண்டாம் என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். இந்த மோடி வரக்கூடாது என்பது இந்த நாட்டுடைய, நான் யாருக்காகவும் சொல்லல, நம்ம நாட்டுல வந்து ஒற்றுமையா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ஒற்றுமையை கெடுக்கக்கூடிய மோடி, அவரை வீழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும். ஏன்னா அவங்க கட்சி இப்படி, நம்ம கொள்கை அப்படி என்கிற வாக்களிக்க வேண்டும் என்று மிக அன்போடு கேட்டு மீண்டும் ஏழு ஏழு நவாஸ் மீண்டும் மீண்டும் நமக்கு வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.